ரோஹித் சர்மா, விராட் கோலி இல்லைன்னா என்னப்பா, நாங்கள் வந்து இந்தியன் cricket டீமில் அதிரடி காட்டுவோம் இப்படி வந்து சொல்கிற மாதிரி தான் இன்னைக்கு இங்கிலாந்துக்கு எதிராக நம்ம இந்தியன் cricket டீம் ஒரு சூப்பரான பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு இந்தியாவுக்கும் இங்கிலாந்துக்கும் நடந்த டெஸ்ட் மேட்ச்சில் இங்கிலாந்து டாஸ் வின் பண்ணி ஃபர்ஸ்ட் பவுலிங் வந்து சூஸ் பண்ணிட்டாங்க. இதை வந்து பார்த்தோன்னே நமக்கு வேற பக்குன்னு ஆகி போச்சுங்க. ஏன்னா பிச்சு வேற ஃபாஸ்ட் பவுலர்ஸ்க்கு சாதகமாக இருக்க போகுது. அதனால் நம்ம இந்தியன் cricket டீம் நல்ல ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுப்பாங்களா இல்லை அடுத்தடுத்து அவுட் ஆயிடுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பயந்துட்டே இருந்தோம். ஆனால் சும்மா சொல்லக்கூடாதுங்க, இன்னைக்கு கேஎல் ராகுலும் யசஸ்வி ஜெய்ஸ்வாலும் ஒரு சூப்பரான ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாங்க. ரெண்டு பேருமே ஒரு நிதானமான ஆட்டத்தை வெளிப்படுத்தி நம்ம விக்கெட்டை காப்பாற்றணும் விக்கெட்டை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு நல்ல ஒரு ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்தினாங்க. கிட்டத்தட்ட 90 ரன் வரைக்கும் விக்கெட்டே போகலை. இதை வந்து பார்த்தோன்னே நம்ம என்ன எதிர்பார்த்தோம் அப்படின்னா, எப்பா எப்படியாவது லஞ்ச் வரைக்கும் இதே மாதிரி விக்கெட்டை விட்டு கொடுக்காம இவங்களோட பார்ட்னர்ஷிப்லேயே கண்டினியூ பண்ணிடணும் அப்படின்னு தாங்க வந்து எதிர்பார்த்தோம். அப்போ தாங்க லஞ்ச் வரப்போகிறதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கார்ஸோட பாலில் கேஎல் ராகுல் அவுட் ஆயிட்டாரு. அவர் தான் அவுட் ஆனான்னு பார்த்தா அடுத்து வந்து நம்மளோட தமிழக வீரர் சாய் சுதர்ஷனு பென் ஸ்டோக்ஸோட பாலில் அடுத்த ஓவரில் டக் அவுட் ஆயிட்டாருங்க. இதனால நம்ம லஞ்சில் 92 ரன்னுக்கு 2 விக்கெட்டோட நம்ம வந்து முடிச்சிருந்தோம். சரி, லஞ்சுக்கு அப்புறம் இங்கிலாந்து நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்து அடுத்தடுத்த விக்கெட் எடுத்துருவாங்களோ அப்படின்னு நம்ம பயந்துட்டு இருந்தோங்க. அப்போ தான் யசஸ்வி ஜெய்ஸ்வாலும் சுப்மன் கில்லும் நாங்கள் இருக்கிற வரைக்கும் எதுக்கு கவலைப்படுறீங்க, நாங்கள் எப்படி ஆடுறோன்னு மட்டும் பாருங்க அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருமே ஒரு சூப்பரான இன்னிங்ஸ் வந்து கொடுத்தாங்க. இதில் யசஸ்வி ஜெய்ஸ்வால் நான் வந்து செஞ்சுரி அடிக்காமல் இந்த இடத்த விட்டு காலி பண்ணவே மாட்டேன், நான் செஞ்சுரி அடிச்சே தீர்வேன் அப்படின்னு மனுஷன் ஒரு சூப்பரான இன்னிங்ஸை கொடுத்து செஞ்சுரி அடித்து பட்டே கிளப்பினாரு. சரி, செஞ்சுரி அடித்ததுக்கப்புறமும் அவரோட இன்னிங்ஸ் கண்டினியூ ஆக நினைக்கும் போது அப்போ தான் பென் ஸ்டோக்ஸ் வந்து நான் சும்மா உங்களை அடிக்க விட்டு வேடிக்கை பார்ப்பேன்னு நினச்சிங்களா, உங்களோட விக்கெட்டை நான் எடுப்பேன் அப்படின்னு சொல்லி ஜெய்ஸ்வாலை பென் ஸ்டோக்ஸ் வந்து போல்ட் ஆக்கிட்டாருங்க. அதுக்கப்புறம் ஜெய்ஸ்வால் அவுட் ஆனவுடனே சுப்மன் கில் இருந்துக்கிட்டு, ஜெய்ஸ்வால் போனால் என்னப்பா நான் இருக்கேன்ல, நானும் செஞ்சுரி அடித்து பொட்டையை கலப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட பங்குக்கு அவரும் செஞ்சுரி அடித்து அசத்துனாருங்க. இன்னொரு பக்கம் ரிஷப் பண்ட் இருந்துக்கிட்டு, ஐபிஎல்னா தாம்மா எனக்கு பயம், டெஸ்ட் மேட்ச்சில் என்னை யாரும் கண்ட்ரோலே பண்ண முடியாது, நானும் என்னோட பங்குக்கு அதிரடி காட்டுவேன் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு பக்கம் ஹாஃப் செஞ்சுரி அடிச்சு அசத்தி விட்டாரு. சுப்மன் கில், ரிஷப் பண்ட் இவங்க ரெண்டு பேரும் கடைசி வரைக்கும் வந்து விளையாண்டனால இன்னைக்கு நம்ம இந்தியா நாள் முடிவில் 359 ரன்னு வந்து எடுத்திருக்கோங்க. 3 விக்கெட் வந்து போயிருக்கு. உண்மையிலே ஃபர்ஸ்ட் டெஸ்ட் மேட்ச்ல இந்தியா வந்து இன்னைக்கு ஃபர்ஸ்ட் டே நல்லா வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. நாளைக்கு இதே மாதிரி ஒரு நல்ல பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து எப்படியாவது நம்ம இந்தியா வந்து 500 ரன்னுக்கு மேலே வந்து எடுத்துடணும். அந்த மாதிரி 500 ரன்னுக்கு மேலே எடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த டெஸ்ட் மேட்ச்சில் நம்ம நல்ல ஒரு பொசிஷனுக்கு வந்துடுவோம். அதுக்கப்புறம் நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியமே வந்து இல்லை. அதனால் இன்றைக்கி கொடுத்த பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் மாதிரி நாளைக்கும் ஒரு நல்ல பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை நம்ம இந்தியா கொடுக்குறாங்களா இல்லை இங்கிலாந்து வந்து பவுலிங்கில் மிரட்டி அடுத்தடுத்த விக்கெட் எடுக்கிறாங்களா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு டெஸ்ட் மேட்சை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க.
இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.